என்னை
எல்லாரும் பாரத்தோடு கேட்போமா?
மடிந்தோரை மீட்டிட என்னை
நிரப்பு. தாவீதின் கூடாரம் விழுந்து கிடக்குதே, தாவீதின் கூடாரம் விழுந்து கிடக்குதே, பழுதாய் போன பகுதியெல்லாம் சீர்படணுமே, பழுதாய் போன பகுதியெல்லாம் சீர்படணுமே. நிரப்பு, நிரப்பு,
கண்ணீரின் ஆவியால் என்னை நிரப்பும்.
நிரப்பு, நிரப்பு,
ஜெப ஆவியாலே என்னை
நிரப்பு. மன்றாட்டின்
ஆவியால் என்னை நிரப்பும். மடிந்தோரை மீட்டிட என்னை நிரப்பும்.
ஆமென். மன்றாட்டின் ஆவியால்
என்னை நிரப்பும். மடி மீட்டிட என்னை நிரப்பும்.
பலிபீடம் எல்லாமே இடிந்து கிடக்குதே,
பலிபீடம் எல்லாமே இடிந்து கிடக்குதே.
பாழாய் போனதெல்லாமே செப்பனிடணுமே,
பாழாய் போனதெல்லாமே செப்பனிடணுமே.
நிரப்பு, நிரப்பு, கண்ணீரின் ஆவியா என்னை நிரப்பு, நிரப்பு. சொல்லுங்க பார்க்க, நிரப்பு. ஜெப ஆவியாலே என்னை ஆமென்.
நிரப்பும்.
மன்றாட்டின் ஆவியால்
என்னை நிரப்பும்.
சொல்லுங்க, மடிந்தோரை மீட்டிட என்னை நிரப்பு. மன்றாட்டின் ஆவியால்
என்னை நிரப்பும்.
Thank you.
மடிந்தோரை மீட்டிட என்னை நிரப்பும்.
ஆமென். தேசமெல்லாம் பாவத்தால் மூழ்கி போகுதே, தேசமெல்லாம் பாவத்தால் மூழ்கி போகுதே. என் தேசமெங்கும் எழுப்புதலை காண வேண்டுமே. என் தேசமெங்கும் எழுப்புதலை காண வேண்டுமே. நீரப்போ நீரப்போ கண்ணீரின் ஆவியா என்னை நிரப்பு, நிரப்போ, நிரப்புங்கப்பா, நிரப்போ. ஜெபாவியாலே என்னை நிரப்பு, மன்றாட்டினாவே. எல்லாரும் பாரத்தோடு ஆண்டவர்கிட்ட கேளுங்க பார்க்கலாம். ஆமென். மடிந்தோரை மீட்டிட என்னை நிரப்பு. ஆமென். மன்றாட்டி ஆவியால் என்னை நிரப்பு, மடிந்தோரை.
மீட்டிட என்னை நிரப்பும்.
ஆமென். தேவாலயம் எல்லாமே கள்ளர் குகையாயிட்டே. தேவாலயம் எல்லாமே கள்ளர் குகையாயிட்டே. சபைகள் எல்லாம் சத்தியத்தை மறந்து போயிட்டே. சபைகள் எல்லாம் சத்தியத்தை மறந்து போயிட்டே. நீரப்போ நீரப்போ. ஆமே. கர்த்தர் இந்த வேளையில் நிரப்பும்படி இறங்கி வருகிறார். யால் என்னை நிரப்பு. தகப்பனே, உங்க பாரத்தை எங்கள் ஒவ்வொருக்குள்ள வைக்க முடியும். நாங்கள் இயேசுவின் நாமத்தில் மன்றாடி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த கால வேளை பரிசுத்த ஆவியானவரே, வாக்கு கடங்காத பெருமூச்சோடு ஜெபிக்க முடியும். எங்கள் ஒவ்வொரு பாத்திரங்களையும் அப்பா, இந்த இடத்துல வந்திருக்கிற ஒவ்வொரு நபர்களையும் பரலோக தகப்பன் நிரப்ப வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் நாங்கள் மன்றாடி ஜெபிக்கிறோம். இப்ப கர்த்தர் இறங்கி வருகிறார், கர்த்தர் இறங்கி வருகிறார். அவருடைய பாரத்தை நமக்குள்ள ஊற்றும்படிய கர்த்தருடைய அபிஷேகம் இறங்கி வருகிறது. Thank you Lord, thank you Lord, thank you Lord. தகப்பனே, ஒவ்வொரு மேலும் ஒரு ஜெப அபிஷேகம், மன்றாட்டின் அபிஷேகம் இந்த காலவேளை கர்த்தர் ஊற்றுவீராக. Thank you Lord. ரிபா ஷகா தரபா. கர்த்தர் இறங்கி வர்றாருங்க, கர்த்தர் இறங்கி வர்றாருங்க. யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று அங்கலாய்க்கிறவரா கர்த்தர் இறங்கி வருகிறார். அவருக்காக திறப்பில் நின்று தேசத்திற்காக ஜனங்களுக்காக கண்ணீரோடு ஜெபிக்கிறவர்களாக கர்த்தர் உங்களை தெரிந்து கொள்கிறார். அந்த அபிஷேகத்தை கர்த்தர் வைக்கிற அந்த காலவேளை பெற்றுக்கொள்ளுங்க பார்க்கலாம், பெற்றுக்கொள்ளுங்க பார்க்கலாம். ரிபா ஷகா தரா பாக்கா தரா பாக்கா தரா இபா கலா. கர்த்தர் இறங்கி வர்றதை பார்க்கிறேன், ஆவியானவர் இறங்கி வர்றதை பார்க்கிறேன். வாக்கு கடங்காத பெருமூச்சோடு ஜெபிக்கும்படியாக எரேமியா போல கண்ணீர் விட்டு பெருமூச்சு விட்டு அழும்படியா கர்த்தருடைய அபிஷேகம் இறங்கி வருகிறது. ஒப்பாரி வைக்கிறவர்களாக, ஒப்பாரி வைக்கிறவர்களாக கர்த்தர் நம்மளை தெரிந்து கொள்கிறார். ஆண்டவர் நெற்றியில் அடையாளம் போடுகிறார். Thank you Lord. ரிபா ஷகா தரபா லபாகா தரபா லபாகா தரபா லபாகா தரபா இகிதுனிமா சதல பரிடவா. தகப்பனே, உங்க இதய துடிப்ப இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த கூட்டத்தின் நோக்கமே உங்க பாரத்தை பெற்றவங்களாக நாங்க போகணும்பா.
ஏனோ தானோன்னு எங்களுக்காக வாழ்ந்தது போதும், எங்களுக்காக நாங்கள் உம்மை தேடினது போதும், நாங்கள் இனி உங்க தேவையை நிறைவேற்றவர்களாக மாறணும்ப்பா. ஒரு நிமிஷம் எல்லாரும் முழங்கால் படிட்டு, ஆண்டவரே, இதுவரைக்கும் எனக்காக நான் உம்மை தேடினது உண்டு, என் தேவைகளுக்காக நான் தேடினது உண்டு. ஆனால் இன்றைக்கு உங்க தேவையை நான் நிறைவேற்ற விரும்புகிறேன்ப்பா. உங்க ஆசையை நான் நிறைவேற்ற விரும்புகிறேன்ப்பா. உங்க சித்தத்தை நான் செய்ய விரும்புகிறேன்ப்பா. என்னை அர்ப்பணிக்கிற ஆண்டவரே, என்னை ஜெப ஆவியினால நிரப்புங்க, என்னை மன்றாட்டின் ஆவியினால நிரப்புங்க. எனக்காக நான் வாழ்ந்தது போதும், இனி ஒரு வாழ்க்கை நான் உமக்காக வாழ ஆண்டவரே, என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்றவங்க மேல கர்த்தர் நம்மளை பாரத்தை வைக்க விரும்புகிறார். ஆண்டவர் இறங்கி வருகிறார். அன்னைக்கு கூட்டங்கள் எல்லாம் நமக்காகவே நாம் இயேசுவை தேடுகிறோம், நம்முடைய தேவைக்காக அவரை யூஸ் பண்றோம். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் அவருடைய பாரத்தை உங்களுக்குள்ள வைக்க விரும்புகிறார். சகோதரா சகோதரி, நீ அவருடைய பாரத்தை பெற்றுக்கொண்டு அவர் சித்தத்தை செஞ்சன உன் தேவையெல்லாம் அவர் சந்திப்பார். உன் பிரச்சனை எல்லாம் ஒண்ணுமில்லாம மாறி போகும். ஆண்டவர் அதற்காகத்தான் இன்றைக்கு இந்த கூட்டத்தில் இறங்கி வந்திருக்கிறார். இந்த கூட்டத்தின் நோக்கமே அப்பா நம்மளை விடுதலையாக்குவது உண்மைதான், நம்முடைய பாரத்தை மாத்துறது உண்மைதான். ஆனா இன்றைக்கு அவர் பாரத்தை பெற்றவர்களாக, ஏதோ கூட்டத்துக்கு மட்டும் வரும்போது ஜெபிக்கிறவர்களாக அல்ல, இனி வாழ்நாள் முழுதும் நம்ம ஜெபம் பண்ணி அவருடைய ராஜ்யத்தை கட்டணும். கரங்களை உயர்த்தி, அப்பா இது வரைக்கும் எனக்காக வாழ்ந்தது போதும் சொல்லுங்க பார்க்கலாம். எனக்காக நான் உம்மை தேடினது உண்மைதான், என் தேவைக்காக நான் உம்மை யூஸ் பண்ணது உண்மைதான். என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா. இன்றைக்கு எனக்கு உங்க பாரத்தை வைங்க சொல்லுங்க பார்க்கலாம். உங்க பாரத்தை பெற்ற மகனாக மகளாக நான் இந்த பூமியில் இருக்கிற கடைசி வினாடி வரைக்கும் உங்க சித்தத்தை செய்து முடிக்கணும், அதற்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் கேட்கிறார், கர்த்தர் கேட்கிறாருங்க. யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று அங்கலாய்க்கிறவராய் கர்த்தர் இறங்கி வருகிறார். இன்னைக்கு அறுவடை மிகுதி, ஆட்களோ கொஞ்சம். இன்னைக்கு அநேகர் இயேசுவை தனக்காக தேடுகிறார்கள். ஆனால் இயேசுவின் தேவையை நிறைவேற்றுகிற ஒரு மகனாக மகளாக நீ வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதற்காக அந்த கூட்டத்துக்கு உன்னை அழைத்து வந்திருக்கிறார். அவருடைய பாரத்தை உனக்குள்ள வைக்க விரும்புகிறார். தகப்பனே, தேசமெல்லாம் பாவத்தால் மூழ்கி போகுதே, தேசமெல்லாம் பாவத்தால் மூழ்கி போகுதே, என் தேசமெங்கும் எழுப்புதலை காண வேண்டுமே, என் தேசமெங்கும்
எழுப்புதலை
காண வேண்டுமே. நீரப்போ நீரப்போ கண்ணீரின் ஆவியா என்னை நிரப்பு, நிரப்பு, நிரப்பு ஜெபாவியாலே.
ஜெப ஆவியாலே என்னை நிரப்பும்.
ஆண்டவர் இந்த கூட்டத்துக்கு எதுக்கு வந்திருக்காரு தெரியுமா? அவரை தன்னுடைய தேவைக்காக யூஸ் பண்றவங்களை கர்த்தர் தேடி வரல. அவருடைய இதய துடிப்பை பெற்றுக்கொண்டவர்களாய், அவருடைய ராஜ்யத்தை கட்டுகிறவர்களாக, அவருடைய சித்தத்தை செய்கிற ஒரு கூட்ட ஜனத்தை கர்த்தர் தேடி இந்த காலவெல்ல இறங்கி வந்திருக்கிறார். இந்த காலவெல்ல கர்த்தர் இறங்கி வருகிறார். கர்த்தர் இறங்கி வருகிறார். அவருடைய சித்தத்தை செய்கிற மகனாக மகளாக கர்த்தருடைய அபிஷேகம் பண்ணும்படி இறங்கி வந்திருக்கிறார். உனக்கு அபிஷேகம் கொடுப்பதின் நோக்கம் என்ன தெரியுமா? அவருடைய ராஜ்யத்தை நீ கட்ட வேண்டும். அதுக்காக தான் கர்த்தர் உனக்கு அபிஷேகம் பண்றாரு. இன்னைக்கு வந்திருக்கிற ஊழியக்காரங்க மூலமாக கர்த்தர் இன்றைக்கு தம்முடைய பாரத்தை உங்களுக்குள்ள வைப்பா. நீங்கள் இன்று முதல் அவருடைய பாரத்தை பெற்றவர்களாக, அவருடைய ராஜ்யத்தை கட்டுகிறவர்களாக எலும்பு போடும்படியாக கர்த்தர் செய்ய போகிறார். நன்றி ஆண்டவரே, நன்றி ஏசப்பா, நன்றி ஆவியானவரே, உமக்கு சோதரம்ப்பா. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். தகப்பனே, இந்த கால வேளைக்காய் சோதரம்ப்பா. அந்த முதல் செக்ஷன்ல கர்த்தர் எங்கள் மத்தியில் அசைவாடினதுக்காய் சோதரம். எங்களுக்குள்ள உங்க பாரத்தை போய் வைக்க ஆரம்பிச்சிட்டீங்க. நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து உங்களுடைய ஊழியக்காரர்கள் மூலமாக இன்னைக்கு உங்க இதய துடிப்பு எங்களுக்குள்ள வச்சு அனுப்ப போறீங்கப்பா. நாங்கள் ஒரு வாழ்க்கை இந்த பூமியில கடைசி வினாடி வரைக்கும் உங்க சித்தத்தை மட்டும் பரிபூர்ணமாக செய்து முடிக்கணும். எங்க சித்தம் அல்ல, எங்க வழியில நாங்கள் வாழ விரும்பலை, நீங்க எங்களுக்கு காட்டுற வழியில நாங்கள் வாழ விரும்புகிறோம். அதற்கு எங்களை முழுமையாக நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. எங்களை வணைந்து கொள்ளும், எங்களை உருவாக்கும், எங்களை உருமாற்றும். இன்றைக்கு என்னென்ன மாற்றங்கள் எங்களுக்குள்ள தேவை என்று நீர் அறிந்திருக்கிறீரோ அந்த மாற்றத்தை அந்த கூட்டத்திலே எங்களுக்கு தந்திருங்கப்பா. உம்முடைய ஊழியக்காரர்கள் மூலமாக உம்முடைய வசனத்தை அனுப்பி எங்களை குணமாக்கிருங்க. உங்கள் பாரத்தை வச்சு எங்களை அனுப்பிடுங்க. இந்த பாரத்தை நாங்கள் ஒரு நாள் இழந்து போகக்கூடாது. இன்று முதல் எங்கெங்கே எங்களை அனுப்புறீங்களோ கடையாந்திரம் மட்டும், பூமியின் கடையாந்திரம் மட்டும் உங்கள் சித்தத்தை செய்கிறவங்களா நாங்கள் போகணும். கர்த்தர் அந்த கிருபை எங்களுக்கு தாங்க. உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நம்மளார் அமர்வோமாக.
வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. இந்த 17ஆம் ஆண்டு நிறைவு சோத்திர எழுப்புதல் கூட்டத்துக்கு வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த பாரம் எழுப்புதல் தான். அது முதலாவதாக ராஜபாளைய எழுப்புதல், இரண்டாவதாக தமிழ்நாட்டின் எழுப்புதல், மூன்றாவதாக இந்தியாவின் எழுப்புதல், நான்காவதாக உலகத்தின் எழுப்புதல். இந்த எழுப்புதலுக்காக நாங்கள் கர்த்தருடைய கிருபையினால் 2004ஆம் ஆண்டிலிருந்தே நாங்கள் ஜெபித்து கொண்டு வருகிறோம். சிறு சிறு குழுக்களாக ஆரம்பித்து கர்த்தர் இன்றைக்கு வரைக்கும் கிருபையாக எங்களை என்ன செய்திருக்கிறார், நடத்தியிருக்கிறார். அதனால் நாங்கள் இந்த ஆண்டிலே எந்த ஊழியக்காரர்களை நாங்கள் கூப்பிடுவது என்று நாங்கள் நினைத்து கொண்டிருந்த பொழுது நம் தேவ ஊழியர் ஆல் நைட் பிரேயர் நடத்துகிறதான பாஸ்டர் அருள் ஸ்டீபன் சார் எங்களுக்கு கர்த்தர் நினைவுபடுத்தினார். ஏன்னால் அவர்கள் இந்தியா முழுவதும், நான் நினைக்கிறேன் உலகம் முழுவதும் அவங்க போய்கிட்டு இருக்காங்க. கர்த்தர் அவர்களை கொண்டு எழுப்புதல் அக்கினியை ஊற்றி கொண்டிருக்கிறார். பாரத்தை, தம்முடைய பாரத்தை கர்த்தர் என்ன செய்கிறார், ஊற்றி கொண்டிருக்கிறார். அதே பாரம் தான் எங்களுக்கும். அதனால தான் அவங்களை கர்த்தர் இந்த நாளில் நம் நடுவில் என்ன செய்திருக்கிறார், கொண்டு வந்திருக்கார். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா?